புரட்சிகர இளைஞர் முன்னணி கண்டன ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஒன்றுபடுவோம் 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 ஒன்றுபடுவோம். உழைக்கும் தமிழராய் ஒன்றுபடுவோம் உழைக்கும் தமிழராய் ஒன்றுபடுவோம். ஓங்கட்டும் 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 ஜனநாயக சக்திகளின் ஒற்றுமை ஓங்கட்டும். ஒழித்து கட்டுவோம் ஒழித்து கட்டுவோம். உயர் ஜாதி திமிரை உயர் ஜாதி திமிரை ஒழித்து கட்டுவோம் ஒழித்து கட்டுவோம். ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம். உழைக்கும் தமிழராய் ஒன்றுபடுவோம். வீழட்டும் வீழட்டும். இயற்கைக்கு எதிரான இயற்கைக்கு எதிரான அறிவியலுக்கு எதிரான அறிவியலுக்கு எதிரான மனித குலத்துக்கு எதிரான மனித குலத்துக்கு எதிரான சமத்துவத்துக்கு எதிரான ஜனநாயகத்துக்கு எதிரான பார்ப்பனிய சனாதனம் பாசிசம் வீழட்டும். பார்ப்பனிய சனாதனம் பாசிசம் வீழட்டும். தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு உடனே இயற்று உடனே இயற்று உடனே இயற்று உடனே இயற்று. ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக முடிவு கட்ட சிறப்பு சட்டம் முடிவு கட்ட சிறப்பு சட்டம் உடனே இயற்று உடனே இயற்று உடனே ஏற்று உடனே ஏற்று. ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை. ஆதியிலே ஜாதி இல்லை ஆதியிலே ஜாதி இல்லை. இருக்க முடியாது இருக்க முடியாது இருக்க முடியாது இருக்க முடியாது.
ஜாதி என்ற ஒன்றே, ஜாதி என்ற ஒன்றே இருக்க முடியாது, இருக்க முடியாது. காடுகளில் திரிந்த போது, காடுகளில் திரிந்த போது மொழி ஏதும் இல்லையே, மொழி ஏதும் இல்லையே. ஊமை மொழி பேசிய போது, ஊமை மொழி பேசிய போது மனித குல வரலாற்றில், மனித குல வரலாற்றில், ஜாதி என்ற ஒன்று இருக்க முடியாது, இருக்க முடியாது. பார்ப்பனியம் வந்த பிறகு, பார்ப்பனியம் வந்த பிறகு, பிறப்பின் அடிப்படையில், பிறப்பின் அடிப்படையில் கடவுளின் பெயராலே, கடவுளின் பெயராலே கட்டு கதைகளை கடவுளின் பெயராலே கட்டு கதைகளை கடவுளின் பெயராலே கட்டு கதைகளை கூறி வந்த பார்ப்பான், கூறி வந்த பார்ப்பான் தமிழர்களிடம் ஜாதியை புகுத்தினான், தமிழர்களிடம் ஜாதியை புகுத்தினான். ஏற்கவில்லை, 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 ஏற்கவில்லை. சித்தர்கள் ஏற்கவில்லை, ஏற்கவில்லை, ஏற்கவில்லை. சித்தர்கள் ஏற்கவில்லை, சான்றோர்கள் ஏற்கவில்லை, ஏற்கவில்லை, ஏற்கவில்லை. சித்தர்கள் ஜாதியை, சான்றோர்கள் ஜாதியை ஏற்கவில்லை, ஏற்கவில்லை. வள்ளலார் ஜாதியை, வள்ளலார் ஜாதியை ஏற்கவில்லை, ஏற்கவில்லை. இயற்கையின் படைப்பிலே, இயற்கையின் படைப்பிலே பசியும் தாகமும், இயற்கையின் படைப்பிலே பசியும் தாகமும் பிறப்பும் இறப்பும்.
இறப்பும் இளமையும் மூப்பும் எல்லோருக்கும் சமமடா, எல்லோருக்கும் சமமடா. உயர்ந்த ஜாதி நீ என்றால் உனக்கு சாவே வராதா? உயர்ந்த ஜாதி நீ என்றால் உனக்கு சாவு வராதா? உலகத்தை ஒரே குடையில், உலகத்தை ஒரே குடையில் கொண்டு வரும் அறிவியல், உலகத்தை ஒரே குடையில் கொண்டு வரும் அறிவியல் எப்போதும் வென்று வருகிறது, எப்போதும் வென்று வருகிறது. சக மனிதனை சக மனிதனை சக மனிதனை சக மனிதனை மதிக்காத ஜாதி, மதிக்காத ஜாதி வீழட்டும், வீழட்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். பட்டியல் இனம் என்பதாலே, பட்டியல் இனம் என்பதாலே வாழும் உரிமை மறுக்கப்பட்ட, வாழும் உரிமை மறுக்கப்பட்ட நாகரீக சமுதாயம் வெட்கி தலைகுனிய செய்கின்ற சமுதாயத்தில் கவின் செல்வ கணேசே, கவின் செல்வ கணேசே, கொலை செய்யப்பட்ட கணேசே, கொலை செய்யப்பட்ட கவினுக்கு தமிழ்நாட்டிலே வாழுகின்ற நினைத்த பெண்ணை மனம் முடிக்கின்ற உரிமை கூட இல்லையா? உரிமை கூட இல்லையா? நீதி வேண்டும், நீதி வேண்டும். படுகொலைக்கு நீதி வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொலைக்கு காரணமான, படுகொலைக்கு காரணமான மூளையாக செயல்பட்ட, மூளையாக செயல்பட்ட சுர்ஜித் குடும்பத்தார், கொலையாளி சுர்ஜித் குடும்பத்தார் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும். சமூக நீதிக்கு எதிரான, சமூக நீதிக்கு எதிரான, சம நீதிக்கு எதிரான, சம உரிமைக்கு எதிரான ஜாதி ஆணவ படுகொலைகளை, ஜாதி ஆணவ படுகொலைகளை முற்றாக தடுத்திட, முற்றாக தடுத்திட சிறப்பு சட்டம் ஒன்றை, சிறப்பு சட்டம் ஒன்றை உடனே நிறைவேற்று, உடனே நிறைவேற்று, உடனே நிறைவேற்று, உடனே நிறைவேற்று. ரத்து செய், ரத்து செய். பார்ப்பனிய சடங்குப்படி நடக்கின்ற திருமணங்களை, பார்ப்பனிய சடங்குபடி நடக்கின்ற திருமணங்களை சட்டப்படி செல்லாதே, சட்டப்படி செல்லாதே என்று கூறி ரத்து செய், என்று கூறி ரத்து செய். ஊக்கப்படுத்து, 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 ஊக்கப்படுத்து. ஜாதி மறுப்பு திருமணங்களை, ஜாதி மறுப்பு திருமணங்களை ஊக்கப்படுத்து, ஊக்கப்படுத்து. அரசு பணி இருவருக்கும், அரசு பணி இருவருக்கும் விமானம், தொடர்வண்டி, பேருந்தில் இலவச பயணம். ஜாதி மறுப்பு திருமணம் செய்தால் சலுகைகளை வாரி வழங்கு. ஜாதி மறுப்பு திருமணம் செய்தால் சலுகைகளை வாரி வழங்கு. ஊக்கப்படுத்து, ஊக்கப்படுத்து. ஜாதி மறுப்பு திருமணங்களை ஊக்கப்படுத்து, ஊக்கப்படுத்து. உரிமை இல்லையா? உரிமை இல்லையா? உரிமை இல்லையா? உரிமை இல்லையா? கவினுக்கு இந்த உலகில், கவினுக்கு இந்த உலகில் வாழ்வதற்கு உரிமை இல்லையா? வாழ்வதற்கு உரிமை இல்லையா? கேவலம், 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 கேவலம். ஜனநாயக நாடு என்று, சுதந்திரமான நாடு என்று சொல்லிக் கொள்கிறோமே, சொல்லிக் கொள்கிறோமே. வெளிநாட்டால் கேள்விப்பட்டால் கேவலம், கேவலம். ஜனநாயக நாடு என்று சொல்லி, ஜனநாயக நாடு என்று, சுதந்திர நாடு என்று சொல்லி கொள்கிறோமே. வெளிநாட்டால் கேள்விப்பட்டால் கேவலம், கேவலம். ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். உயர்ஜாதி திமிரை ஒழித்து கட்டுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். உழைக்கும் தமிழராய் ஒன்றுபடுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஜாதி ஆணவ படுகொலைக்கு, ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக விரைவில், எதிராக விரைவில் சிறப்பு சட்டம் கோருகின்ற, சிறப்பு சட்டம் கோருகின்ற புரட்சிகர இளைஞர் முன்னணி ஜனநாயக சக்திகளின் ஒன்றுபட்டு நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.